பண்ணுவேன், மீண்டும் ஒரு மாம்பழத்தை கொண்டு வான்னு சொல்கிறாரே, நான் என்ன பண்ணுவேன்னு திகைத்து நீட்டினாங்க. கேட்டினோட பழம் வந்துருச்சு. ஏங்க நாங்களும் எத்தனை தடவை நீட்டுறோம், ஒரு தடவை கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. எங்களுக்கு ஆசை, ஒரு தடவையாவது கொடுக்க மாட்டார்னா நம்ம தினம் தினம் கேட்கறனாலே அவரே கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறார். எதையும் உருப்படியாக கேட்டு வைக்கல. புரியுதுங்களா? போன மாதம் கேட்டது வேற இருக்குது, இந்த மாதம் வேறு கேட்டதாக இருக்குது. அவர் கேட்டதை இப்படி இப்படிலாம் வழியில் கொடுக்கலான்னு சேங்ஷன் பண்ணுறதுக்குள்ளே வேற கேட்டு வச்சிடறோம், முடியல அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் குழம்பி நிற்கிறார். இவங்க நம்மளுடைய அருளாளர் பெருமக்கள், அதுங்க அந்த உரையை காரைக்காலம்மையார் புராணத்துக்கு சொல்லும்போது சொல்கிறாங்க பெரியவங்க உரை சொல்லும்போது, எதையுமே பெருமான்ட்ட கேட்கலையாம், பணி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தினம் தினம் பணி செய்கிறவங்க எதையும் கேட்காம இருந்தால் அவங்க அக்கௌண்ட்டில் என்ன ஆகிட்டே இருக்கும், கிரெடிட் ஏறிட்டே இருக்கும். இன்றைக்கி வேலை செஞ்சது கிரெடிட் ஏறிடுச்சு. இன்றைக்கி ஒரு வேலைக்காரன் முதலாளிகிட்ட சம்பளமே வாங்கலை, முதலாளி கேட்குறாரு, ஏதாவது கேட்பானா, என்னைக்காவது கேட்பானா, சம்பளம் கேட்பானா, கேட்கவே மாட்டேங்கிறான். ஒரு நாள் முதலாளி ஊருக்கு போகிறேன், எஜமா ஊருக்கு போகிறேன், ஒரு 500 ரூபா வேணும், இந்தாடா 1000 ரூபாயா புடிடா போடா. ஏன் எப்பயும் கேட்காதவன் கேட்குறான். அப்போ அப்படிப்பட்டவன் கேட்கும்போது இறைவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா உடனே கொடுக்க தயாராக இருக்குது. அதனால இங்கே சொல்கிறார், இதுவரைக்கும் எதனையும் விரும்பாத மனம், நம்மையாருடைய மனம் அயல் அறியா மனம் விரும்ப, இதுவரைக்கும் எதனொன்றையும் வேண்டும் என்று விரும்பாத மனம் பண்டை விதி கடைகூட்ட பறவையாரும் கண்டார். இந்த நல் ஈசனருள் கூட்ட அவரும் பார்த்தார், இவங்களும் பார்த்துட்டாங்க. பார்த்தா போது அம்மையாருக்கு நிகழ்ந்தது. கண் கொள்ளா கவின் பொழிந்த திருமேனி கதிர் விரிப்ப விண் கொள்ளா பேரொளியான் எதிர்நோக்கும் மெல்லியலுக்கு என் கொள்ளா காதலின் முன்பு எய்தாதது ஒரு வேட்கை மண் கொள்ளா நான் மடம் அச்சம் பயிர்ப்பை வலிந்து எழலும். நம்பியாரூருடைய திருமேனி கண்ணு கூசுற அளவுக்கு அழகு. அதுக்கு எப்படி சொல்லு வச்சாரு பாருங்க, கண் கொள்ளா பேரொளியான். புரியுங்களா? அப்படின்னு என்ன, பார்த்தா பிரமிக்க வைக்கிற அழகு. கண் அப்பா கண் கூசுதப்பா அழகு அப்படிங்க எப்படி வச்சிருக்கிறார். கண் கொள்ளா பேரொளியான் அவர் திருமேனி கதிர் விழிப்ப, கண் கொள்ளா கவின் பொழிந்த திருமேனி, அழகு பொழிந்த அந்த திருமேனிலிருந்து ஒளிகள் அப்படி வீச, விண் கொள்ளா பேரொளி, அந்த அவருடைய திருமேனி அழகு வானத்தளவுக்கு விரிந்ததா. விண்கொள்ளா பேரொளி என்னங்க, வானமும் வெக்கப்படுற அளவுக்கு அழகு உடையவர். அவ்வளவு மிகுந்த அழகு உடையவரை எதிர்நோக்கும் மெல்லியலுக்கு, நேரடியாக அப்படி பார்க்குற அம்மையாருக்கு என் கொள்ளா காதல், இதுவரைக்கும் அப்படி ஒரு உணர்வு அவங்க உள்ளத்தில் வந்ததில்லை. அப்படிப்பட்ட உணர்வு அப்படின்னா என்னங்க, காதல் உணர்வு. என் கொள்ளா காதல், முன் தோன்றாத காதல் மனதில் அடக்க முடியாத அளவுக்கு முன்பு எய்தாதது ஒரு வேட்கை. இந்த இன்பம் எப்படி இருக்குன்னு கேட்டால் இதுவரைக்கும் அப்படி தோன்றினது இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு இன்பம் தோன்ற மண் கொல்லா, மண் கொல்லா என்பது மண்ணில் உள்ளவர்கள் எவராலும் இதுவரை காப்பாற்றி கொள்ளாத அளவிலே தாம் கை கொண்டு ஒழுகிய எது? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. இது நாளும் பெண்களுக்கு இயல்பிலேயே இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய குணங்கள். இல்லைங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை பற்றி விரிவெல்லாம் நீங்கள் நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எல்லாரும் என்ன பண்ண மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு சூழலை கைவிட்டுருவாங்க, காப்பாற்ற முடியாது, எங்கேயாவது இழந்துருவாங்க. ஆனால் இந்த பூமியில் இருக்கிறவங்கெல்லாம் கை கொன்று காப்பாற்ற முடியாத அந்த நான்கு வகை குணத்தை இதுவரைக்கும் காப்பாற்றிட்டு வந்த அவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதையெல்லாம் ஒரு பக்கம் அமுத்தி இது என்ன பண்ணுதுங்களா? காதல் எழுதான். பேசாமல் பயப்படாத, அச்சப்படாத, என்ன பார்த்துக்கலாம், யார் ஏதாவது சொல்லுவாங்கன்னு கவலைப்படுறியா, ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம். அச்சம், மடம், வெக்கப்பட்டானா போதும், நம்மளுக்கு வேணும்னா நாம் வெக்கப்பட்டால் என்ன பண்ணுறது? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதில் சொல்லுதான். அச்சம் ஒரு பதில் சொல்லுது, மடம் ஒரு பதில் சொல்லுது, நாணம் ஒரு பதிலை சொல்கிறது, பயிர்ப்பு ஒரு பதிலை சொல்லுது. இத்தனையும் அழுத்தி இந்த காதல் மேலே புறப்படுகிறது. அப்படி புறப்பட்ட போது முன்னே வந்து எதிர்தோன்றும் முருகனோ.